பேஷண்ட்டுக்கு எல்லாருக்கும் அது பண்ணிடுறீங்களா? இவங்களுக்கு அந்த பிபிலாம் பார்த்துடுறீங்களா? எல்லாத்தையும்
பார்த்தேன். நேற்றுக்கு வந்தப்போ பார்த்தேன்.
பார்த்தீங்களா பிரதர்? ஓ, ஸ்டார்ட் கொடுக்கணும். ஓகே. அதாவது இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா, இது வந்து நம்ம டேண்ட்ரஃப், அதாவது டேண்ட்ரஃப் கிளியர் பண்ணுறதுக்கு லேசர் ட்ரீட்மெண்ட். நம்ம நிறைய அதாவது இப்போ இருக்கிற பெஸ்ட்டான கிளினிக்ஸில் எல்லாத்துலேயும் இருக்கும். நம்ம சென்னை ஹாஸ்பிட்டல் கிளினிக் இருக்குது. ஸோ இது எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்டாயமாக இந்த இடத்துல அதாவது டேண்ட்ரஃப் இருக்குது, நம்ம வந்து ஸ்கின்ல டேண்ட்ரஃப் இருக்குன்னா இந்த இடத்துல இப்படி உக்காந்துக்கும் போது, ஒரு நிமிஷம் இதை நம்ம ஓகே. இப்போ வந்து இந்த மாதிரி டெஸ்ட்டு இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு ஏதாவது பைசானா கட்டாயமாக சென்னை ஹாஸ்பிட்டலில் கிடையாது, ஃப்ரீ தான் இதெல்லாம். நம்ம வந்தோன்னா நம்ம சென்னை ஹாஸ்பிட்டல் கிளினிக்கு முதல்ல டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம், எந்த மாதிரி இருக்குது, என்ன பண்ணிகிட்ருக்கோன்னு. நிறைய நண்பர்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கும், ஒரு டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணுறதுக்கு முன்னால் இப்போ எப்படி பிபிலாம் செக் பண்ணுவாங்கன்னு இப்போ பார்க்கலாம், நம்ம என்ன செக் பண்ணுறோம் அப்படின்றத. ஸோ எல்லா பேஷண்ட்டும் கம்பல்சரி நம்ம இந்த மாதிரி செக் பண்ணிட்டு தான் பண்ணுறது எப்பவுமே. ஸோ டிரான்ஸ்பிளான்டேஷன் வந்த உடனே நாங்கள் என்னென்ன பண்ணுறோன்னா, முதல்ல ஒரு பிளட் டெஸ்ட் எடுப்போம், அதுக்கப்புறம் எல்லாமே பண்ணுறோம். நம்ம பார்க்கலாம் எனக்கு எவ்வளோ இருக்குன்னு. நார்மலாக இப்போ நான் பார்த்துட்டு ஒரு ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் முடிஞ்சுது. முடிஞ்ச உடனே எந்த மாதிரி டென்சிட்டி இருக்குதுன்னு க்ளோஸ்அப்பாக காட்டுறேன். இதுக்கு ஒரு பெரிய வலியோ மற்ற விஷயங்களோ பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம சென்னை ஹாஸ்பிட்டல் கிளினிக்கை பொறுத்த வரைக்கும் இந்த குவாலிட்டிஸ்ன்றதை எப்படி இருக்குன்னு தொடர்ச்சியாக லைவாக ஏன் காட்டுறேன்னா, இதில் உங்களுக்கு ஒரு புரிதல் வேணும். புரிதல்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நமக்கு வந்து ஒரு ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணும்போது நம்ம ஃபாலிகல்ஸ் எப்படி இருக்குது, இந்த டோனர் சப்போர்ட் பண்ணுமா பண்ணாதா, ரெண்டாவது எவ்வளோ நாளில் வளரும், எவ்வளோ நாளில் சரியாகும், இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு கிளியராக ஒரு புரிதல் வேணும்னு தான் இந்த லைவ் வீடியோ போடுறோம். ஸோ பார்க்கலாம். சாருக்கு முடிஞ்சது நான் ஒரு க்ளோஸ்அப்பாக காட்டுறேன் எந்த மாதிரின்னு. அது மட்டும் இல்லை, பக்கத்தில் ஒரு கேஸ் நடக்குது. ஸோ இப்போ தொடர்ச்சியாக நம்ம சென்னை ஹாஸ்பிட்டல் கிளினிக்கை பொறுத்த வரைக்கும், அதாவது ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கினா குறைஞ்சபட்சம் ஒரு 10 நாள்லேருந்து ஒரு மாதம் கூட ஆகும் சில நேரங்கள். அதனால் அப்பாயின்மெண்ட் கேட்குறவங்க கொஞ்சம் பிஃபோராக கேட்டுருங்க. அதே நேரங்களில் கன்சல்டிங் எப்பவுமே ஃப்ரீ தான். நீங்கள் தாராளமாக வரலாம். நான் உள்ளே எப்படி செக் பண்ணுறோம், என்னென்ன பண்ணுறோம் எல்லாமே தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் டேட் போட்டு நீங்கள் தாராளமாக அட்ராக்ட் பண்ணிக்கலாம். இந்த டிரான்ஸ்பிளான்டேஷன்றது பெரிய விஷயங்கள் கிடையாது, ரொம்ப சுலபம். எக்ஸ்ட்ராக்ஷன் இம்ப்ளான்டேஷன் சொல்லுவோம். அதாவது எடுக்கக்கூடியது ஒரு பகுதி பின்னால் நல்லா இருக்கணும், வைக்கக்கூடிய பகுதி கொஞ்சம் சின்னதாக இருந்தால் நல்லது, பெருசாக இருந்தாலும் டோனர் சப்போர்ட் பண்ணிச்சு நல்லா பண்ணலாம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணிட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு அதில் குவாலிட்டிஸ் இருக்குன்னு. ஸோ டென்சிட்டி பாருங்கள், ஒரு சின்ன ஒரு கேப்பை கூட நீங்கள் பார்க்க முடியாது. ஹேர் லைன் பர்ஃபெக்ட். இது லேசர் மூலிமா பண்ணுற ஹேர் லைன் இது. ஸோ இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு பண்ணியிருக்கோம் டென்சிட்டின்னு. இந்த லைட் நல்லா கேமரா ஷேக் ஆகுது, பட் நான் க்ளோஸ் அப்பாவே இன்னும் கொஞ்சம் காட்ட பார்க்குறேன். ஸோ கிளியராக பாருங்கள் எந்த அளவுக்கு குவாலிட்டிஸ், எந்த அளவுக்கு டென்சிட்டி இருக்குன்னு. The best Chennai hair studio.